அது நீங்க எவ்வளவு பற்று வச்சிருக்கீங்களோ அதுதான் அது டிமாண்ட் சொல்றோம். ஒரு ஊசிய லைட்டா குத்திட்டா ரத்தமே வரல, இன்னும் கொஞ்சம் அழுத்தி குத்துனா ரத்தம் வந்துச்சு, இன்னும் கொஞ்சம் அழுத்தி குத்துனா இன்னும் வேகமா ரத்தம் வந்துச்சு, இந்தாண்டே வந்துருச்சு, காயம் ஆறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். அதே மாதிரிதான் நீங்க எந்த அளவுக்கு பற்று வச்சிருக்கீங்களோ அது உங்களை விட்டு விலகும் போது, நீங்க அதை விட்டு விலகும் போது அதுக்கேற்ற துன்பத்தை அது தந்துட்டு. புரிஞ்சா? நம்ம துன்பத்துக்கு காரணம் யாரு? ஆசை. ஆசை வேற, பற்று வேற இல்லை, ரெண்டும் ஒண்ணுதான். அப்புறம் சொல்லுவான், பெருசா யோசிச்சாதான் சின்னதா வச்சு செய்ய முடியும். நீ ஒரு விளக்கெண்ணையும் பண்ண வேணாம், பெருசாவும் யோசிக்க வேணாம், சின்னதா யோசிக்க வேணாம், இருக்கிறத வச்சு யோசிங்க. இது எப்படி இருக்குன்னு யோசிங்க. இருக்கிறது உன் கையில என்ன இருக்கு இன்னைக்கு யோசிச்சியா? சந்தோஷமா இருந்தியா? இந்த நிலை இப்படியே இருக்காது, நாளைக்கு பெருசா ஆகும் தானாவே. முதல்ல ஒரே ஒரு கொஞ்சோண்டு பால் குடிச்சிட்டு வயிறு ரொம்பிடுச்சு, நல்லா தூங்கியாச்சு. ஒரு தட்டு சோற தின்னுட்டா தூங்குது. வளர வளர சாப்பாடு அதிகம், கரெக்டா? கொள்ளளவும் அதிகமாகும். அதே மாதிரி உன் முயற்சி பெருசாக பெருசாக உனக்கு லாபமும் பெருசாக போகுது. இது ஏன் கவலைப்பட்டுக்கிட்டு?
லாஜிக்கா யோசிங்க, அவ்வளவுதான், சிம்பிள் தான் லைஃப். அப்ப முயற்சி திருவினையாக்கும்னு சொன்னவன் எவ்வளவு பெரிய gnani. ஒருத்தன் என்ன சொல்றான்னு பார்க்காத, அவன் என்ன அனுபவிக்கிறான்னு பாரு, அவன் எப்படி வெற்றி அடைகிறான்னு பார்க்கணும். புரியுதுங்களா? வெற்றிக்கான ஃபார்முலா ஒன்னே ஒண்ணுதான், முயற்சியை தவிர வெற்றிக்கான ஃபார்முலாவே கிடையாது. முயற்சினா நீங்க எல்லா விதத்திலையும் எடுத்துக்கணும். அறிவால முயற்சி பண்றது, அறிவால முயற்சி பண்றதுன்னா ஓடும் போது திட்டு திட்டு திட்டுன்னு ஓடுறது இல்லை, ஓடுறதுக்குன்னு ஒரு மெத்தட் இருக்குன்னு சொல்லி தராங்க. நம்ம எல்லாம் ஓடுறதுன்னு நினைச்சிட்டு இருக்கோம். வேகமா ஓடுறதுக்கு என்னெல்லாம் பயிற்சி பண்ணணும், ஓடும் போது எந்த காலை முன்னாடி வைக்கணும், எப்படி போகணும், இது ஒரு டெக்னிக் இருக்கு, யுக்தின்னு சொல்லுவோம். அப்ப அறிவு யுக்தியை புரிஞ்சுக்கிட்டாதான் அறிவு உடலை செயல்படுத்தும். புரியுதுங்களா? அவ்வளவுதான். அப்ப கர்மங்கிறது என்னது? வெளி உலக கர்மெல்லாம் புத்தி கூர்மையாலும் சேகரிக்கப்பட்ட அறிவாலும் உடல் தெம்பாலும் நடக்கிற விளையாட்டு. உங்க திறமைக்கு ஏற்ற மாதிரி நீங்க ஜெயிக்க போறீங்க. பக்கத்து வீட்டுக்காரனை பார்த்து ஐயோ ஐயோன்னு வயிறுல அடிச்சுக்கிட்டாலும் ஆகாது. இல்ல நீங்க வளர்றதை பார்த்துட்டு ஐயோ ஐயோன்னு அவன் அடிச்சுக்கிட்டாலும் ஆகாது. புரியுதுங்களா? இன்னொன்னு, ஆனா சந்தோஷம் என்ன தெரியுமா? அது ஒண்ணு மேல அர்த்தம். நீங்க நினைக்கிறதெல்லாம் சந்தோஷம் இல்லை, அது ரொம்ப ஈஸியா கிடைக்கும். நீங்க தான் கஷ்டமா நினைக்கிறீங்க சந்தோஷம். கஷ்டப்பட்டு அடைஞ்சாதான் சந்தோஷம். நல்லா புரிஞ்சுங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு சந்தோஷம், நான் எதையும் சொல்லல. சில பேரு இமயமலை ஏறி செத்தாதான் சந்தோஷம் நினைக்கிறான். சில பேரு மாமா சோறு சாப்பிட்றியா, இந்தா ஆஹ் வயிறு அணைச்சா ரொம்ப சந்தோஷம். அவன் இமயமலையில ஏறி மேல அடைஞ்ச சந்தோஷத்தை இவன் ஒருத்தனுக்கு சோறு போட்ட உடனே கிடைச்சிச்சு. தப்புன்னு சொல்லல, அவன் அறிவுக்கும் அவன் செயலுக்கு ஏத்த மாதிரி அவன் சந்தோஷத்தை அனுபவிக்கிறான். அதான் சொன்னேன், விநாயகரும் முருகர் உலகத்தையே சுத்தி வந்து சந்தோஷத்தை அடையலாங்கிறாரு. இவர் இங்கேயே சுத்திட்டு சந்தோஷத்தை அடைஞ்சிட்டார்.
புரியுதுங்களா? நீங்க இந்த விஷயத்துல நீங்க விநாயகரா இருக்கிறதா முருகரா இருக்கிறதா உங்க கையில இருக்கு. அதுதான் அந்த எவரெஸ்டுக்கு போறதையும் சோறு போடுறதையும் சொன்னேன். புரியுதுங்களா? சந்தோஷம் நம்ம நம்ம மெயின் செட்டு தான் சந்தோஷம். உங்க மைண்ட ரொம்ப சுலபமா வச்சுக்கோங்க, கடினமா ஆக்காதீங்க. ஏன்னா இங்க யாரும் ரொம்ப நாளைக்கு இருக்க போறது இல்லை. அது ஃபர்ஸ்ட் மைண்ட் செட். இந்த மைண்ட் செட்டு தான் உங்களை ரொம்ப சுலபமான இடத்துல இருந்து சுலபமான சந்தோஷம் எடுக்க வைக்கும். ஒரு ஒரு நிமிஷமும் அப்படியே அனுபவிக்க கத்துக் கொடுக்கும். புரியுதுங்களா? எப்பயுமே நினைக்கிறது உண்டு நானு, உடம்பு சரி இருக்கு சரியில்லை, நல்லா இருக்கு நல்லா இல்லை, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா ஒண்ணு, இருக்கிற வரைக்கும் உடற்பயிற்சி விட மாட்டேன். புரியுதுங்களா? உடம்ப நல்லா பாத்துக்கிறது பொறுப்பு. ஏதோ ஒண்ணுன்னா மூட நம்பிக்கை எல்லாம் கிடையாது. நேரா ஹாஸ்பிட்டலுக்கு போய் ரிப்போர்ட்டை பார்த்து என்னவோ ஏதோ இப்படித்தான் மெத்தடு. அதனால அவரு ஹீலிங் ஹீலிங்க்கு தான் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். ஹீலிங்னா என்னன்னு, நல்ல மருத்துவத்தை பெறுதல் ஹீலிங். எப்படியாவது உடலுக்கு என்ன தேவையோ அது கொடுத்தாதான் அது ஹீல் ஆகும். இதுதான் விஷயம். ஹீல்னா குணமடைதல்னு அர்த்தம், வேற ஒன்னும் கிடையாது. நான் ஒரு ஹீலர் அப்படின்னா பேராசிட்டமல் போட்டாலும் நான் ஹீலர் தான். என் உடம்ப பேராசிட்டமல் போட்டு ஹீல் பண்றேன், நான் ஹீலர். நல்லா புரிஞ்சுங்க. ஹீலர்னு போடுறவன் தான் ஹீலர் கிடையாது. சிம்பிள். யாரோ ஒருத்தரோட மனசு ரொம்ப நொந்து போய் உங்கள்ட்ட வராரு, நாலு வார்த்தை பேசி நீங்க மகிழ்ச்சி அடைய வச்சுட்டீங்க தெரியும், நீங்க ஒரு ஹீலர். யாரோ ஒருத்தர் பசி அரிச்சு வராரு, ஒரு வேளை சோறு போட்டீங்க, நீங்க ஹீலர். ஹீலருக்கு ரொம்ப எளிமையா இருக்கு. நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்படி என்னென்னவோ தெரிஞ்சு மாய வித்தெல்லாம் கத்துக்கிட்டு மந்திரம் எல்லாம் கத்துக்கிட்டு ஒருத்தன் ஹீலரா இருக்கான்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. அவன் ஹீலர் இல்ல, பொய். புரியுதுங்களா? கிறுக்குத்தனமா மாட்டிக்குவான். ஒரு பேரை வச்சு எவன்லாம் பிரபலம் அடைகிறான்னா அவன் கிறுக்குத்தனமா மாட்டிக்கிறான். நீங்க பாக்குறீங்களா இல்லையா? புகழ் நல்ல மாடுன்னு சொல்ற மாதிரி நல்ல மாடு புகழ் புகழ் வெளிச்சத்தை விரும்பாது. ஆனா தவிர்க்கவும் முடியாது, அதையும் சொல்றேன். ஒரு கட்டத்துல எல்லாருமே அதை அடைஞ்சுதான் ஆகணும். அவங்க நிலைமைக்கு ஏத்த மாதிரி ஒரு பேர் எடுத்துட்டு போதான் போறாங்க. அது நம்மளை தேடி வரணும். மாலை கழுத்து நம்மளை தேடி வந்து போடணும். கழுத்தை நீட்டிக்கிட்டு மாலைக்கு அலையக்கூடாது. இல்லைன்னா ஒரு பைத்தியக்காரன் இருப்பான், தனக்கு தானே மாலை போட்டு பேசிக்குவான். பாவமா இருக்கும் எனக்கு பார்த்தா, வீடியோ பார்க்கும் போதே பாவமா இருக்கும். மாலை கலைஞன் புரியுதுங்களா? புகழுக்கு தெரியுதா உங்களுக்கு இல்லையா? இப்போ உங்க கழுத்துல மாலை போட்டீங்க, அடுத்த நிமிஷம் ஒரு பொண்ணு மாப்பிள்ளை போட்டா கூட எடுத்து வச்சுக்கோங்க. இல்ல இல்ல போட்டுருங்க போட்டோவுக்காக, சரின்னு போட்டுருப்பாங்க. புரியுதுங்களா? இதான். அப்போ ஒருத்தர் விரும்புறாருன்னா என்னது, அது அடிமையா இருக்கிறாருன்னு அர்த்தம். கரெக்டா இல்லையா? அதுக்கு நம்ம படம் வரையறோம், மாலை போட்டு நம்ம வரையறோம். உண்மையா கிருஷ்ணன் எப்படி இருந்தாலும் உங்களுக்கு தெரியாது. புரியுதுங்க? கருப்புன்னு ஒருத்தன் சொல்றான், நீல கலர்னு சொல்றான். பிறக்கும் போது கூட நீல கலர்ல இருக்கலாம். பிறந்து எப்பயுமே நீல பெயிண்ட் அடிச்சுட்டு ஒருத்தவங்க இங்க தெரிஞ்சதை நான் பார்த்ததே இல்லை. ஆவுன்னா கிருஷ்ணனுக்கு நீல பெயிண்ட் அடிச்சு விட்டுறாங்க. உண்மைக்கு மாறாவே கடவுளை உருவாக்கி உருவாக்கி பழகிட்டாங்க. இப்ப நம்ம கண்ணு என்ன தேடும்? கிருஷ்ணர் எங்க நீல கலரை காணும்? ஞானம் இருக்கா, மண்டையில என்ன இருக்கு அதெல்லாம் தெரியும். நீல கலரை காணும், எங்க மயில கொண்டையில காணும், எல்லாம் போட்டு வந்தா வேஷம் போட்டு வந்திருக்கியா நீயே சொல்லுங்க. எப்படி யோசிக்கணும்? ஒருத்தன் யாராவது ஒருத்தன் கிருஷ்ணன் வந்து உன்ட்ட கிருஷ்ணன் நான் தான்டா அப்படிங்கிறான்னு வச்சுக்கோங்க, என்னை தெரியலையா அப்படிங்கிட்ட வச்சுக்கோங்க. எங்க நீல கலர் காணும், மயிலு காணும், நீ தனியால இருக்க மாட்டியா, உன்னை சுத்தி ஒரே பொண்ணுங்க பொண்ணுங்களாவே இருக்குமே, எங்க காணும்? இந்த கேள்வி எல்லாம் எழும். நீல கலர் டப்பா பெயிண்ட் வாங்கி அடிச்சுட்டு நல்லா வேஷம் போட்டு வேஷம் போட்டு வந்திருக்கியா, யாரை ஏமாத்த பாக்குற? எவ்வளவு தெளிவு பாருங்க. நீங்க வேஷம் போட்டு வந்தா வேஷம் போட்டு வந்தான்னு சொல்லுவீங்க, ஒண்ணுமே இல்லைன்னா எங்க வேஷம்னு கேட்பீங்க. அப்ப உங்களுக்கு என்னதான் வேணும்? உங்ககிட்ட தெளிவும் இருக்கு, குழப்பமும் இருக்கு, முடிவெடுக்க தெரியல. புரியுதுங்களா? இப்படிதான் எல்லா விஷயத்திலையும். ஒரு கடவுளை கூட உங்களால முடிவெடுக்க தெரியல. ஒண்ணு இப்படி வாங்க, ஒண்ணு இப்படி வாங்க. வேஷம் போட்டிருக்கோம்னா கடவுளை ஏத்துக்கணும்னா போய் ஏத்துக்குங்க, ஏத்துக்க முடியல. சாதாரண மனுஷனை கடவுளா ஏத்துக்குங்க, ஞானத்தை கடவுளா ஏத்துக்குங்க, அதுவும் ஏத்துக்க முடியல. சரி யாருமே வேணாம், உங்களையாச்சும் கடவுளா ஏத்துக்குங்க, அதையும் ஏத்துக்க முடியல. ஏற்றுக்கொள்ளுங்கிறார் புத்தர். பொய்யா வச்சு சந்தோஷமா இருந்துட்டு போங்க, குழப்பம் மட்டும் இருக்காது. சந்தோஷம் பொய்யிலையும் கிடைக்கும், உண்மையிலையும் கிடைக்கும். யோசிங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒருத்தவன் ஒருத்தவளை கல்யாணம் பண்றான், அவளை அவன் நம்புறான்.
பூரணமா நம்புறான். அவ தப்பு செஞ்சாலும் இவனுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. தப்பு செய்யற அவளுக்கு தான் குற்றம் உள்ள நெஞ்சு குறுகுறுக்குங்குவாங்க. இவன் நம்புறான் பாரு, குழந்தை மாதிரி சந்தோஷமா இருக்கும். என்னமோ தெரியாது அவனுக்கு, புரியுதுங்களா? ஆனா சந்தேகப்பட்டுட்டானா இவன் செத்தான். சந்தேகப்பட்டா கண்டுபிடிக்கணும், முடிவெடுக்கணும். முடிவெடுக்கவும் முடியல அப்படின்னு என்ன பண்ணக்கூடாது? கண்டுபிடிக்கவும் முடியல, முடிவெடுக்கவும் முடியலன்னா சந்தேகப்படக்கூடாது. சந்தேகம்ங்கிறது எதுக்குன்னா கண்டுபிடிக்கிறது. எனக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு, இந்த உலகத்துல கடவுள் இருக்கானா இல்லையான்னு கண்டுபிடிக்க கிளம்பிட்டேன். வாழ்நாள் முழுக்க கடவுள் இருக்கானா இல்லையா, கடவுள் இருக்கானா இல்லையா, கடவுள் இருக்கானா இல்லையா, இப்படியே செத்து போறேன். இந்த கேள்வி உங்களுக்கு எப்பயோ தோணி இருக்கும், ஏன் கண்டுபிடிக்கல? அப்ப பாருங்க, நீங்க ஒரு முடிவு எடுக்க மாட்டீங்க. முடிவெடுக்க வேண்டிய நேரத்துல முடிவெடுக்கலன்னா அது நீண்டுகிட்டே போகும். துன்பமா இருந்தாலும் சரி, அறியாமையா இருந்தாலும் சரி, லாபமோ நட்டமோ முடிவெடுத்தீங்கன்னா முடிஞ்சிடும், அனுபவம் கிடைச்சிடும். கரெக்டா இல்லையா? அப்ப நம்ம துன்பத்துக்கு எது பெரிய காரணம்? முடிவெடுக்க முடியாத தைரியம் இல்லாத தன்மை. சில பேர் நினைப்பாங்க, வெளியே போலாமா வேணாம், வெளியே போலாமா வேணாம், வெளியே போறதுக்கும் பயமா இருக்கு, இங்க இருக்கவும் பயமா இருக்கு, அடிமையா இருக்கவும் பயமா இருக்கு, தப்பிச்சு ஓடவும் பயமா இருக்கு. இது கடைசி வரைக்கும் குழப்பத்திலே செத்து போயிடும். தப்பிச்சு போறது எப்படின்னு இல்ல, அப்ப எனக்கு இன்னமும் பற்று இருக்கா அப்படின்னு கேள்வி. ஒன்னும் பைத்தியம் தெளிஞ்சிடணும், இல்ல பைத்தியமா இருக்கணும். இந்த அறகுறை பைத்தியம் இருக்கு பாரு, ரொம்ப கஷ்டம். புரியுதுங்களா? அதான் சொன்னேன், யாரு அடுத்த சீடர் அப்படின்னு guru தேர்ந்தெடுக்க போறாரு. எல்லாரும் போட்டி போடுறான், அவனுக்குள்ள நிம்மதி இல்லை. ஒருத்தவனுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல. அவன் உண்டு, அரிசி கழுவுறது உண்டு, சோறாக்குறது உண்டு, இப்படியேதான் இருந்திருக்கான். அவனை தேடி guru வந்து நீ ஞானம் அடைஞ்சிட்டே வெளியே போறன்ட்டாரு. அடிச்சுட்டு இருக்கிறவன் பூரா அங்க அடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறான். ஒண்ணு ஞானம் நம்ம அடைஞ்சிட்டோம்னு நமக்கே தெரியும், நம்ம யார்கிட்டயும் போட்டி போட்டுட்டு இருக்க மாட்டோம். நான் ஞானம் அடைஞ்சிட்டு நம்மளே கிளம்பிடுவோம். இல்ல guru வந்து சொல்லணும், அப்ப கிளம்பிடலாம். ரெண்டு தான் உண்டு.
guru சொல்ற வரைக்கும் நமக்கு என்னன்னு கிடக்கணும். இல்ல ஞானம் அடைஞ்சிட்டோமா வெளியே போயிடணும்.